ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ் வாழ்க்கை சூழ்நிலையை பார்க்கும்போது சில உறவுகள் வந்து பொறாமை எண்ணத்தோட இருப்பாங்க. இந்த பொறாமை எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நம்ம அவங்கக்கிட்ட சகஜமாக பெ பழகுவோம். இன்னொன்று என்னென்னா, அப்படி ஒருவேளை அவங்க பொறாமையில் இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இவங்க நம்மக்கிட்ட பொறாமையாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவும் நமக்கு தெரியாது. எப்படி அவங்க இருந்தாங்கன்னா எப்படி அவங்கக்கிட்ட நடக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியறதில்ல. இப்படி ஏதாவது ஒரு பொறாமை படக்கூடிய உறவு முறைகள் எல்லாத்துக்கு வாழ்க்கையிலையும் யாராவது ஒருத்தங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்கள எப்படி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட பொறாமப்படவங்க எப்படி நடப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க நம்ம கொஞ்சம் வரை யோசித்து பார்த்துருக்க மாட்டோம், இவங்க நம்ம மீது பொறாமை இருக்கும் அப்படின்னு சொல்லி. நம்மக்கிட்ட நல்லா பேசிட்டு நம்ம தலை மறைஞ்ச பிறகு நம்ம கொஞ்சம் தள்ளி போன உடனே நம்மளை பற்றி என்ன பண்ணுவாங்கன்னா புறம் பேசுவாங்க. அடுத்தவங்க கிட்ட நம்மளை இல்லாதது பொல்லாததெல்லாம் நம்மளை பற்றி சொல்லி கொடுத்து நம்மளை பற்றி புறம் பேச்சு பேசுவாங்க. ரெண்டாவது கேரக்டர் பார்த்திங்கன்னா, நம்மளை வந்து எவ்வளோக்கு இழிவாக பேச முடியுமோ, எவ்வளோ தப்பாக நம்மளை பேச முடியுமோ அவ்வளோக்கு ரொம்ப மோசமாக நம்மளை என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ நோஸ் கட் பண்ண முடியுமோ அப்படி எவ்வளவு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்மளை பற்றி அடுத்தவங்க கிட்ட பேசுவாங்க. அதே போல் நம்ம வ என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கூர்ந்து கவனித்து ஒவ்வொன்றையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க கவனம் செலுத்துகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லதை விட நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கு, எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், இதை வந்து ரொம்பவே வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே போல் ஏதாவது ஒரு நல்லது நம்ம செய்தால் வர அதில் இருக்கிற ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம வளர்ச்சி பிடிக்கவே பிடிக்காது. அதே போல் நம்ம வளர்ச்சியை பார்த்து ரொம்ப பொறுக்க மாட்டாங்க. அவங்களால தாங்கவே முடியாது. நம்ம வளர் ஏதாவது ஒன்றும் இல்லை நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா அவங்க மனசில் ஐயோ இவங்க வெற்றி பெற்றுட்டாங்களே, இவங்க நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களால தாங்கவே முடியாது. நம்ம ஒரு வெற்றி கிடச்சின்னா அவங்ககிட்ட போய் நம்ம சொன்னோன்னா அவங்க அந்த வெற்றியை பார்த்து, போ பரவாயில்லையே, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறியே, அதனால தான் உனக்கு இது கிடச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன பாராட்டு வர நம்மளை பாராட்டவே மாட்டாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, நீலாம் எப்படி வெற்றி பெற்ற முடியும், ஆ எப்படியோ நீ வின் பண்ணிட்டா, எல்லாம் ஒரு லக்கு தான், இவெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசுவாங்க. அதிலிருந்தே நம்ம கவனிச்சுக்கலாம் இவங்க நம்மளுக்கு நம்ம மீது அளவு கடந்த பொறாமை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே போல தான் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணினாலோ, நம்ம அதில் ட்ரை பண்ணி இல்லைன்னா ஒரு வீடு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு ட்ரை பண்ணி அதை தொய்ய தொடங்கினாலோ அதில் சின்னதாக ஏதாவது ஒரு சறுக்கல் வந்துடுச்சுன்னு வைங்களேன், படிப்பில் ஒரு தோல்வி வந்துடுச்சுன்னு வைங்களேன், அதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா ரசிப்பாங்க. ஐயோ இவளுக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரை யோசிக்க மாட்டாங்க. அதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா ரசிப்பாங்க. ரசிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தோத்துட்டோன்னா, பாரு உனக்கெல்லாம் இது தேவையா, நீ எதுக்குமே தகுதி இல்லாதவா, உனக்கெல்லாம் இது எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமாக ஒரு பேச்சை பேசுவாங்க. அதே போல தான் எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவங்க கிட்ட நம்மளை தர குறைவான வார்த்தைகளால் பேச முடியுமோ அதே போல் பேசுவாங்க. எவ்வளோக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அசிங்கப்படுத்துவாங்க. வாய்ப்பு எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் நம்மளை பற்றி தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும்னா, நீங்கள் அவங்ககிட்ட போய் கோபப்பட்டோ வாதாடியோ சண்டை போட்டோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லைங்க. அப்போது எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, வேறு ஒன்றுமே பண்ணண்டாம். லைட்டாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிங்க அவங்கக்கிட்ட. சிரிச்சிட்டு அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் நகண்டு வந்துடுங்க. ரொம்ப அவங்கக்கிட்ட போய் அன்பை போய் எதிர்பார்த்துட்டு நிற்காதீங்க. ஏன்னா நீங்கள் வளரக்கூடிய அந்த வளர்ச்சி அவங்களுக்கு கொஞ்சம் வேற பிடிக்கவே பிடிக்காது. அவங்க நம்மளை எப்படியாவது தர குறைவா எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுவாங்க. நம்ம ஒவ்வொரு தோல்வியிலையும் அவங்க நம்மளை பார்த்து சந்தோஷம்தான் பட்டுட்டு இருப்பாங்க. அதே போல் நீங்கள் எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எவ்வளோதான் பெரிய வெற்றி கிடைச்சா வர உங்கள் வாழ்க்கையில் அவங்க கொஞ்சம் வேற ஐயோ பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு பாராட்டே இருக்கவே இருக்காது. நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எவ்வளோ நீட்டாக அழகாக நீங்கள் ஏதாவது ஒன்று செய்து முடித்தா வர அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு வீடை கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னு வைங்களேன். அந்த வீடை நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்க. அப்போது அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஏன் இதை இப்படி கட்டியிருக்க, இதை இப்படி கட்டியிருக்கலாமே, இது இதை விட நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி அதை தான் சொல்லுவாங்களே தவிர, பரவாயில்லையே இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலையும் நீ அழகான வீடு கட்டியிருக்கிறிய அப்படிங்கிற ஒரு பாராட்டு கண்டிப்பாக அவங்க வாயிலேருந்து வரவே வராது. இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்க உங்ககிட்ட பெரிய அளவில் வந்து என்ன செய்திருக்காங்கன்னா பொறாமை வச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அப்போ இந்த பொறாமை குணம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ரொம்ப அழகாக இருந்தாங்கன்னா, இல்லைன்னா ஒருத்தங்களை விட ஒருத்தங்க பண வசதியில் அதிக அளவில் பணம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா, இல்லைன்னா ரொம்ப படித்தவங்களா இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அறியாமே, அதாவது அவங்கள விட இன்னொருத்தங்க பெஸ்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு அறியாமையே அவங்க மனசில் அந்த தீமையான எண்ணங்கள் வந்துடுது. பொறாமைங்கிறது ஒரு தீமையான எண்ணம். அந்த தீமையான எண்ணம் நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை அப்படியே அழிச்சு போட்டுரும். அடுத்தவங்கள பார்த்து நம்ம அப்போ இப்படி நம்ம அடுத்தவங்கள பார்த்து பார்த்து பொறாமைப்படும்போது அந்த பொறாமை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு வட்டியும் முதலுமா அது நம்ம வாழ்க்கையில் திருப்பி நம்ம நம்மக்கிட்டே வரும். அப்போ இந்த பொறாமை குணங்கிறது ஒரு பெரிய இக்கட்டான குணம், இது ஒரு தீமையான குணம். இந்த தீமையான குணம் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்தவங்கள பார்த்து வாழும்போது, அடுத்தவங்கள ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவங்கள நம்ம கம்பேர் பண்ணும்போது, நம்ம வாழ்க்கை கூட அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது இந்த பொறாமை குணம் வருது. அப்போ கூடு மட்டும் என்ன ஆகும்னா, இந்த பொறாமை வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அந்த பொறாமை வந்துடுச்சுன்னா நம்மளை நம்மளே அழிச்சிரும். அடுத்தவங்கள பார்த்து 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 அடுத்த குடும்பத்தை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம பொறாமைப்பட்டுட்டு இருந்தோன்னா நம்ம குடும்பத்தை பார்க்கறதுக்கு முடியாமல் ஆயிரும். அதனால இந்த பொறாமை குணம் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு தீமையான எண்ணம்னே சொல்லுவேன். அடுத்தவங்கள பார்த்து அவங்க ஒவ்வொன்றையும் ஒருத்தங்க வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் வெற்றி அடையாங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு அவங்க அப்படி இருக்காங்க. அதை வந்து யாருமே யோசிக்கிறதில்லை. அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவங்க வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி வர யாருமே சொல்கிறதில்ல. அப்போது இந்த பொறாமை குணம் தீமையான குணம். இந்த தீமையான குணம் நம்ம மனசில் வராமல் இருக்கணும்னா அடுத்தவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது, அடுத்தவங்கள பார்த்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போகக்கூடாது. நமக்கு என்ன முடியுதோ அதை தான் நம்ம பண்ணணுமே தவிர அடுத்தவங்க அப்படி இருக்காங்க, அடுத்தவங்க இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டாங்களே அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்த்து பார்த்து வாழ்ந்துட்டு இருந்தோன்னா அங்கே பொறாமைங்கிற ஒரு தீமையான குணம் வந்து அதிகரிக்குது, நம்ம வாழ்க்கை ஸ்பாயில் ஆகுது. அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்க கூட அவங்க அவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்க, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால இப்படி பொறாமைப்படக்கூடிய உறவுகள்கிட்ட சண்டையோ எதுவுமே வைக்காதுங்க, வாக்குவாதம் எதுவுமே பண்ணாதீங்க. சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு அவங்கக்கிட்டேருந்து வெளியே வந்து அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிச்சாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, bye.